காவல்துறை உங்களை உஷார்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஜாக்கிரத ஜாக்கிரத தாய்க்குலமே ஜாக்கிரத, ஜாக்கிரத ஜாக்கிரத தங்கச்செயின் ஜாக்கிரத. ஒரு பவன் தங்கச்செயின் 1 லட்சம் மேல விக்குதுங்க. அவரவர் கழுத்து செயின பத்திரமா பாத்துக்கங்க. ஜாக்கிரத ஜாக்கிரத தாய்க்குலமே ஜாக்கிரத. கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க. திருடர்கள் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க. உங்க கழுத்து செயினை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. பக்கத்திலே திருடர்கள் இருப்பாங்க. உங்க கழுத்து செயினை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. கவனங்க கவனங்க உங்க பர்ஸ் இருக்கா கவனிங்க. கவனங்க கவனங்க உங்க செயின் இருக்கா பாருங்க. கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க. உங்க கழுத்து செயினை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. கல்வி வளர்ச்சி பாதையிலே காவல்துறையின் விழிப்புணர்வு என்ற தலைப்பிலே மாணவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு. வருங்கால மாவட்ட ஆட்சித்தலைவர் நீங்கள் தானே, மக்களின் குறைகளை நீங்கள் கூட தீர்க்கலாமே. வருங்கால காவல் கண்காணிப்பாளர் நீங்கள் தானே, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை நீங்கள் கூட தீர்க்கலாமே. மருத்துவராகலாம், பல உயிர்களை காக்கலாம். நீதிபதி ஆகலாம், நல்ல தீர்ப்புகளை வழங்கலாம். பைலட் ஆகலாம், பல விமானத்தில் பறக்கலாம். படைத்தலைவர் ஆகலாம், நம் நாட்டை கூட காக்கலாம். படிக்கும் காலம் பொற்காலம் என நினைத்து படிப்போமே. கல்வி வளர்ச்சி பாதையிலே முயற்சி செய்வோமே. முடியுமே, நம்மால முடியுமே. முயற்சி செய்தால் எதுவும் முடியுமே.